ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய நூற்றி எழுபத்தி நாலாவது படம் கமல் சார் கூட நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தலைவர் நூற்றி எழுபத்தி நாலு ப்ரோமோ வந்து இன்றைக்கி வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி கரெக்டாக பகல் பன்னெண்டு ஏழு மணிக்கு தமிழகத்தில் முக்கிய தியேட்டரில் தியேட்டர் ரிலீஸ், ஓகேங்களா. தியேட்டரில் வந்து வீடியோ ப்ரோமோ வந்து கிளிம்ஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிளிம்ஸ் வீடியோவில் வந்து என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன சம்பவம் பண்ணியிருக்காரு nelson அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது அனிருத்தும் நெல்சனும் வந்து பேசிக்குவாங்க. அப்போ வந்து ரஜினி சாருடைய அந்த ரூம்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு வந்து nelson வருவார். அப்போ வந்து அவர் வந்து இது இது வந்து சார் கட்டிட்டாருங்க, இது இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அப்படிம்பாரு. அதே மாதிரி வந்து அவர் வந்து அவர் இது அப்படின்னு சொல்லி சொல்லுவார் ரஜினி சார். இது வந்து அவர் வந்து அந்த வாட்ச் கட்டிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பார்க்குறதுக்கே மரண மாசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எயிட்டிஸில் வந்து எப்படி இருக்கும், ரீட்ரோ மியூசிக் எப்படி இருக்கும், அது மாதிரி anirudh வந்து கலக்கி எடுத்திருப்பார். இந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு வந்து ராஜீவ் மேனன், இசை வந்து anirudh, கேட்கவே வேணாம், வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கேரேஜ்குள்ளே ரஜினி சாரும் கமல் சாரும் வரும்போது ஒரு ஆறு லேடிஸ் வந்து அந்த கேரேஜில் வந்து காரை சுத்தம் பண்ணும்போது அப்படியே திருப்பி பார்ப்பாங்க ரெண்டு பேர்த்தையும். இரு துருவங்கள் இணையும் இந்த மிக மிக பிரம்மாண்டமான ஒரு படத்தோட அந்த ப்ரீ ப்ரோமோ வெளியாகுதுன்னா எப்படி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி nelson வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு. சூப்பராக வந்து அந்த கார் கேரேஜுக்குள்ளே வந்து எடுத்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது ப்ரோமோ வீடியோ, ஓகேங்களா. எல்லாருமே அந்த கார் வாஷ் பண்ணும்போது அப்படியே திரும்பி பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் வரும்போது ரஜினியும் க ரஜினியும் கமலும் வரும்போது திரும்பி பார்ப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வேறு லெவலில் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எயிட்டிஸில் ரெட்ரோ மியூசிக் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி கொடுத்துருப்பாரு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கார் சாவியை வந்து ரஜினி சார் வந்து கமல்கிட்ட தூக்கி போடுவார். அப்போ கமல் வந்து அதை கேட்ச் பண்ணிட்டு அவ்வளோ சூப்பராக ஸ்டைலாக ரெண்டு பேரும் வந்து உள்ளே உட்காருவாங்க. உள்ளே உட்காந்தவுடனே anirudh வந்து சார்ஸ் இப்போ வந்து பீத்தோவனும் லப் பப்பி லக்கரையும் சேர்ந்து ஒரு தீம் மியூசிக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், அதை கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே வந்து கமல் வந்து அதெல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம், நான் ஒன்று கேட்கணும், யார் ஹீரோ அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்பார். அதுக்கு ரஜினி சார் வந்து கேட்குறாங்கல்ல சொல்லுங்க ஜி, யார் ஹீரோ அப்படின்னு சொன்னோடனே உடனே டக்குன்னு காரு வந்து கிளம்பி போகும். அதோடு வந்து ரிட்டன் அண்ட் டேரெக்டாக போய் nelson போட்டு சூப்பராக வந்து ப்ரோமோவை முடிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து ப்ரோமோ வந்து அதிரடி பட்டாசு கிளப்பியிருக்குன்னு தான் சொல்லணும். ஃப்ளாஷ் மோடு தான், ஓகேங்களா. இது மிகப்பெரிய ஒரு flash mode, full flash mode அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஓகேங்களா. இந்த வீடியோ பற்றி கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ப்ரோமோ வீடியோ வெளியாயிருச்சு, இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து redgiantmovies வந்து கண்டிப்பாக வெளியிடுவாங்க, ஓகேங்களா. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.